Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. பனீரில் பண்ணுற எந்த டிஷ்ஷுமே நம்ம ரொம்ப சிம்பிளாக பண்ணால் கூட சரி, நல்ல ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் வரும். பனீரில் எக்கச்சக்கமான டிஷ்ஷஸ் உண்டு. சின்ன பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான புரோட்டீன் சத்து நிறைஞ்ச இந்த பனீரில் இன்றைக்கி ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். North Indian special Shahi paneer எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஷாஹி பனீர் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் பட்டர் விட்டு அதை நல்லா உருக விட்டுருவோம். இந்த ரெசிப்பியில் நான் ஆயில் சேர்க்கவே இல்லை. இது வந்து அவங்க அவங்க விருப்பம். பட்டர் எந்தளவு வேணுமோ அந்தளவு சேர்த்துக்கோங்க, ஆயில் எந்தளவு வேணுமோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் ஷாஜீரா சேர்த்து கூடவே ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு சுருள் பட்டை சேர்த்துட்டு பிரியாணி இலை குட்டியாக ரெண்டு பீஸ் சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காய், ஏழுலேருந்து எட்டு முந்திரி சேர்த்து பத்து பாதாம் ஊற வச்சு இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்து ஒன்பது நீட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை அந்த பட்டரில் சேர்த்து கலந்து வதக்கி விட்டுருவோம். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து ஏழு பல் பூண்டு சேர்த்து அதையும் வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு பெரிய சைஸாக இருந்தால் ஏழு போதும், குட்டியாக இருந்தால் ஒரு பத்து பீஸ் கூட எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நீல வாக்கில் கட் பண்ண, அதாவது கொஞ்சம் திக்காக இருந்தாலும் ஓகே, நல்ல ஒரு கப்பு ஃபுல்லாக வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து அதையும் லைட்டாக கலந்து விட்டு நீல வாக்கில் கட் பண்ணி நல்ல ஒரு கப்பு ஃபுல்லாக தக்காளி அதையும் சேர்த்து இதையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். கூடவே ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா சாஃப்டாகி வரணும். நல்லா இந்த வெங்காயம்லாம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வரணும். இது தக்காளி எல்லாம் நான் வழக்கம் போல் இந்த ஸ்கின் எல்லாம் வந்து பீல் பண்ணி எடுத்தாச்சு. இதை பாருங்கள், நல்லா அதில் இருக்க தண்ணியெல்லாம் ரிலீஸ் ஆகி வருது. ஒரு முறை கலந்து விட்டு இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சுருவோம். ஆறின பிறகு அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த வெங்காயம் தக்காளி ஆறிடுச்சு. இது கூடவே அரை கப்பு பால் ஏடு நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பால் ஏடு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் ஒரு மூணுலேருந்து நாலு பீஸ் பன்னீர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஆற வச்ச வெங்காயம் தக்காளி சேர்த்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சும் எடுத்தாச்சு. இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மீதி இருக்க வெங்காயம் தக்காளி சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்து இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அது தனியாக இருக்கட்டும். இப்போ இந்த பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். ஒரு ஃப்ரையிங் பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் விட்டு அதை நல்லா உருக்கி இந்த பேன் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். இந்த மாதிரி பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த பன்னீரை. நம்ம நார்மலாக எடுக்கிற மாதிரி வேண்டாம். இந்த ஷாஹி பன்னீருக்கு இந்த பன்னீர் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் தான் நல்ல பார்வையாக இருக்கும். இப்போ இதை அப்படியே வெறுமனே அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் பட்டரில். இது லைட்டாக ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் அந்த பட்டரில் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதே மாதிரி மீதி இருக்க பன்னீரையும் ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். அவ்வளோதான், எடுத்தாச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிறது எல்லாமே டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அந்த பாத்திரத்துலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் விட்டு அதை நல்லா உருக விட்டு இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருவோம். நல்லா பொரியட்டும். இந்த பன்னீர் சேர்த்து பண்ணுற கிரேவி எல்லாமே நல்ல ஒரு அதில் சேர்க்குற ஐட்டங்கள் எல்லாமே நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டு தர்ற ஐட்டங்கள் தான். கூடவே இப்போ ஒரு ஸ்பூன் காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. இப்போ இதெல்லாத்தையும் அப்படியே கலந்து விட்டுருவோம். இப்போ இது நல்லா இந்த மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்த இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ அந்த மசாலா நல்லா அந்த பேஸ்ட்டோட கலந்து வரணும். நல்லா ஒன்றா பரட்டி விட்டுருவோம். நல்ல பபுள்ஸ் வருது பாருங்கள். இந்த டைமில் திரும்பவும் ஒரு முறை கலந்து விட்டு இந்த பேஸ்ட்டு கூடுமான வரை நல்ல நைஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. நல்லா இந்த பேஸ்ட்டு நல்லா நைஸாக இருந்தால் தான் நல்ல ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும். இப்போ இதில் இந்த மிக்சி ஜாரை அலசி எடுத்து ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்தாச்சு. மசாலாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு முறை நல்லா அந்த தண்ணி மசாலா எல்லாம் ஒன்றா கலந்து விட்டு இப்போ மூடி போட்டு இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஸ்லோவில் வச்சு, கொஞ்சம் கூட அது கருகுன வாசனைலாம் வரக்கூடாது. இப்போ பாருங்கள், லைட்டாக இப்போ தான் கொதி வர ஆரம்பிக்குது. ரொம்பலாம் கொதிக்க வேண்டாம். இப்போ ஒரு முறை கலந்து விட்டாச்சு. இதில் மூணு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துருவோம். கூடவே ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்து இப்போ இதெல்லாத்தையும் நல்லா அடித்து கலந்து விட்டு இப்போ இதில் நாம் ஃப்ரை பண்ணி எடுத்த அந்த பன்னீரை சேர்த்துட்டு நல்ல மேலே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து திரும்பவும் ஒரு முறை எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். இதை நம்ம மசாலா இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதக்கி அரைச்சி எடுத்திருக்கோம். அதனால் இந்த ராஸ்மெல்லாம் வராது. இதை திரும்ப ஒன்றா கொதிக்க வைக்க வேண்டாம். இந்த பன்னீர் போட்டு சும்மா ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் அந்த அடுப்பு சூட்டில் இருக்கட்டும். அது அவ்வளோதான். நம்மளோட ஷாஹி பனீர் நல்ல கலர்ஃபுல்லாக நல்ல சூப்பராக நல்ல ஐஸ்கிரீம் மாதிரி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போதே நமக்கு வந்து எப்படா சாப்பிடுவோன்னு தோணும். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த ஷாஹி பனீர் பார்த்திங்கனாக்கா இந்த நான் ரொட்டிஸ் அப்புறம் இந்த சப்பாத்தி இதுக்கெலாம் மட்டும் இல்லாமல் ப்ளைன் ரைஸ், இந்த ஜீரா ரைஸ், அப்புறம் இந்த வெஜ் புலாவ், அப்புறம் இந்த ஒயிட் கலர் பிரியாணி இதுக்கெல்லாம் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ஷாஹி பனீர் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க.
Thanks for வாட்சிங்.